ஆபாச வீடியோ விவகாரத்தில் கைதான பிரஜ்வல் ரேவண்ணாவை ஜூன் ஆறாம் தேதி வரை போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஆபாச வீடியோ வழக்கை விசாரித்து வரும் சிறப்பு விசாரணை குழு கைது செய்யப்பட்ட பிரஜ்வல் ரேவண்ணாவை பதினைந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை நடத்த கோரிக்கை விடுத்தது. ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த நீதிமன்றம் ஜூன் ஆறாம் தேதி வரை ஏழு நாட்கள் மட்டும் போலீஸ் காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள அனுமதி அளித்தது. இதனையடுத்து ஆபாச வீடியோ புகார் உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த உள்ளனர். ஆறாம் தேதி வரை எஸ் ஐ டி விசாரணை நடைபெற உள்ள நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா போட்டியிடும் ஹாசன் நாடாளுமன்ற தொகுதியின் முடிவுகள் நான்காம் தேதி வெளியாக உள்ளது. இதனிடையே பிரஜ்வல் ரேவண்ணா சார்பில் ஜாமீன் கோரி புதிய மனு தாக்கல் செய்யவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.